வணக்கம் நண்பர்களே, இந்த கால்வாயில் மீன் பிடிக்கலான்னு வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டு வலையில் வந்து நிறைய நண்டுலாம் மாட்டியிருக்கு. இது வந்து கீழ்சல் வலை. இந்த மீனை சாப்பிட தான் வந்திருக்கு. இந்த மீன் வந்து விரால் மீனுங்க. கிட்டத்தட்ட முக்கால்வாசி சாப்பிட்டுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. விரால் மீனை சாப்பிட்டுட்டு இவங்களே மாட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். நல்லா சைஸான ஒரு நண்டு. இந்த மாதிரி கந்தல் வலையில் இந்த மாதிரி ஏடா கூடமாக வந்து மாட்டிப்பாங்க. இங்கே பாருங்கள், இதோ ஒன்று. இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிற வலையெல்லாம் இந்த மாதிரி கீழே தண்ணிக்குள்ளே போட்டால் இது மாதிரி ஆகிடும். இங்கே பாருங்கள், 3 நண்டுங்க மொத்தமாக. இன்னும் எத்தனை இருக்குது? ஓ, தோ ஒன்று, 4, 5, 5 நண்டு. இங்கே பாருங்கள், ஒரு இதில் இறால். இங்கே பாருங்களேன், ஒரு எறா கூட இருக்குங்க. எத்தனை நண்டு இருக்குது பாருங்கள். எல்லாமே சிக்கிடுச்சு நல்லா. இந்த மாதிரி வீணாக போன வலையிலலாம் எப்படி மாட்டுது பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தேன், ஆனால் என் கையை கடிச்சிச்சு. இருந்தாலும் இந்த மாதிரி மீன் பிடிக்கிற இடத்துல வந்து சுலபமாக இந்த மாதிரி நண்டு கிடைக்கிறது கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான விஷயந்தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண் நண்டு தான். ஒருவேளை வேட்டையாட வர எல்லா நண்டும் வந்து ஆண் நண்டாக இருக்குமோ? அப்பா, கை உடச்சிக்கிட்டே வந்துச்சுங்க. என் கையை வந்து கடிச்சதால் நான் உதறினேன். ஆனால் எதிர்பாராத இது மாதிரி கை வந்து தனியாக வந்துச்சு. எந்த நண்டு கடிச்சது? இங்கே பாருங்கள், இந்த நண்டு தான் கடிச்சது.
பனி கொட்டிக்கிட்டு இருக்கிற இந்த நாளில் எனக்கு ஓசியில் இவ்வளோ நண்டு கிடச்சிருக்கு. இதை வந்து நண்டு தொக்கு சூப்பராக எங்கள் வீட்டில் வைப்பாங்க. அதனால் எடுத்து போயிட்டு கொடுக்க போகிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய வெங்காயம் தக்காளிலாம் போட்டு பெப்பரை கொஞ்சம் தூக்கலாக போட்டு சூப்பராக தொக்கு வச்சு கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் இந்த நாட்டு நண்டு கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.